அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சாஸ்திரத்தில் நம்ம வெளியே செல்லும் போது குறிப்பிட்ட சில சகுனங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நாம் போகின்ற செயலில் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுமா, பணவரவு ஏற்படுமா, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான சகுனங்கள் என்ன? அதே போல் சில சகுனங்கள் பார்க்கும்போது நம்ம போகிற காரியம் மிகப்பெரிய பிரச்சனையிலும் தோல்வியிலும் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது, பண இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஒரு வேலை முடியணும் அப்படின்னு வீட்டு விட்டு வெளியே போகும்போது அந்த வேலையை நல்லபடியாக முடியணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் சிபாரிசுக்காக ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வெளியே போவோம். அதுக்கு மேலாக சில சகுனங்கள் மூலமாகவே அந்த விஷயம் எந்த வகையில் முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் Seenuvasan Tamilselvi Mani. குறிப்பிட்ட சில சகுனங்கள் மூலம் நம்முடைய காரியங்கள் எவ்வாறு முடியும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நிறைக்குடம். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் தண்ணி எடுத்துகிட்டு வர பழக்கம் உண்டு. நகர்ப்புறங்களில் தான் ஆர்ஓ வாட்ரு வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் கிராமப்புறங்களில் ஒரு கிணத்துல இருந்தோ குழாயில இருந்தோ பொதுவான ஒரு இடங்கள்ல இருந்து வீட்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி நிறை குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வரவங்க எதிரில் வந்தாங்க அப்படின்னா நாம் போகிற காரியம், அவங்கள பார்த்துட்டு நம்ம போகிற காரியம் பரிபூர்ண வெற்றி அடையும். அந்த காரியம் எந்த ஒரு தடங்களே வந்தாலும் நமக்கு இறுதியில் வெற்றி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லுது. இந்த நிறை குடம் எதை குறிக்குது அப்படின்னா ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் மகாலட்சுமி அம்சத்தையும் குறிக்கும். ஸோ நிறை குடத்தோட யாராவது நம்ம வெளியே போகும்போது எதிரில் வந்தாங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு திருமணத்துக்கு பெண் பார்க்க போகிறீங்க, ஒரு டாக்டர்கிட்ட செக்கப் போகிறீங்க, நீண்ட நாள் இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணுறது நிதி உதவி பண உதவி கேட்க போகிறீங்க அப்படின்னா இது எதுவாக இருந்தாலும் யாராவது நிறை குடத்தோடு வந்தாங்க அப்படின்னா அந்த வேலை அன்றைக்கி முடியும். இல்லைனா அந்த வேலை முடிவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். முகராசி. இந்த முகராசி முக லட்சணம் அப்படின்வாங்க இல்லையா? பெரும்பாலும் நம்ம சாஸ்திரத்தில் வந்து சுமங்கலி எதிரில் வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. ஆனால் நல்ல மனதோட நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம், அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நல்ல மனதோட நினைக்கிறவங்க எதிரில் யார் வந்தாலும், அது சுமங்கலியாக இருந்தாலும் சரி இல்லை விதவையாக இருந்தாலும் சரி, சிரிச்ச முகத்தோட நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெளியே போகிறோம்னு வச்சுங்களேன், அந்த விஷயம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நம்மளை வாழ்த்துறவங்க மனசார அப்படி நினைக்கிறவங்க எதிரில் வந்தாலே அந்த விஷயம் பாதி சக்ஸஸ் தான். சுமங்கலியாகவே இருந்தாலும் நம்மளை பார்க்கும், நம்ம எதிரில் போகும்போது நம்மளை பார்த்துட்டு ஓர கண்ணில் லைட்டாக முறைச்சிக்கிட்டு நம்ம மேலே பொறாம கதிர்களை வீச்சிக்கிட்டே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எதிரில் வந்தால் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பல தடங்கள் சிக்கல்கள் ஏற்படும், அவங்க சுமங்கலியாகவே இருந்தாலும். ஸோ முக ராசி சொல்லக்கூடியவங்க எதிரில் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகிற காரியம் வெற்றிகரமாக அமையும்.
இடமிருந்து வலம் காகம் நம்முடைய முன்னோர்களுடைய அடையாளமாக கருதப்படுது, நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த காகம் நம்ம வெளியே செல்லும்போது இடமிருந்து வலமாக போச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீர் குடிப்பது, அதாவது நம்ம வெளியே போகும்போது வீட்டில் அம்மா கிட்டேயோ சகோதரிக்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ தண்ணீர் வாங்கி குடிச்சிட்டு வெளியே போகணும். இது வந்து ரொம்ப நல்ல பழக்கமும் கூட. ஆரோக்கியத்திலும் சரி சாஸ்திரத்திலும் சரி நம்ம வெளியே போகும்போது நம்ம உடல் உறுப்புகள் வந்து எந்தவித இடையூறும் தொந்தரவும் தராமல் இருக்கும். ஸோ அதுவே நம்மளுக்கு வந்து நம்ம வேலை செய்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த விஷயங்கள் வந்து நம்மளுடைய வேலையை முடிவதற்கு ஒரு உதவியாக இருப்பதால் அந்த வேலை இன்னும் சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். வீட்டு விட்டு வெளியே போகும்போது தண்ணீர் குடிப்பதும் ஒரு நல்ல சகுனம்தான். நாய், நம்ம வீட்டு நாயை நான் சொல்லலை, நம்ம செல்லமாக வளர்க்கக்கூடிய நாய் இல்லாமல் தெருவில் இருக்கக்கூடிய நாய் வாலை ஆட்டிக்கிட்டே நம்ம மேலே பாசமாக நட்பாக நமக்கு ஏதாவது உணவு தருவாங்களா அப்படின்னு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னா, இது எதிர்பாராமல் நடக்கணும். அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வெளியே போகிற விஷயம் வெற்றிகரமாக அமைய போகுது அப்படின்னு ஒரு அறிகுறி தான் அது. கர்ப்பிணி பெண்கள் வந்து நம்ம வெளியே போகும்போது எதிரில் வந்தாலோ இல்லை நீங்கள் பார்த்தீங்களோ அப்படின்னா மிகவும் சிறப்பு, மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வெளியே போகும்போது கர்ப்பிணி பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து வெற்றிகரமாக முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். மரத்தில் ஏதாவது ஒரு உயிரினம் ஏறுவது போல, ஒரு அணிலோ பூனையோ இல்லை ஓணானோ இது போல் ஏதாவது ஒரு உயிரினம் வந்து மரத்தில் ஏறுவது போல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு தான். அதனால் வந்து நம்மளுக்கு அந்த விஷயம் வெற்றியை தான் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிண ஊர்வலம், அதாவது இறுதி ஊர்வலம் இல்லை ஒரு பிணத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும். அது எப்படி சார் அப்படின்னா, இது ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. பிணங்கள், அதாவது அவங்களுடைய ஆன்மா வந்து அங்கே தான் இருக்குமா. ஆன்மாவுடைய முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அங்கிருந்து மேலே போகும்போது தேவர்கள்கிட்ட கடைசியாக நீ என்னென்ன விஷயங்கள் கேட்ட, கடைசியாக என்னென்ன விஷயங்கள் வந்து உன்னை சுற்றி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ ஆன்மா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், தான் கேட்ட விஷயங்களை இதுதான் அப்படின்னு சொல்லும்போது தேவர்கள் வந்து அது அப்படியே நிறைவேறட்டும் அப்படின்னு ஆசை பண்ணுவாங்களாம். ஸோ பிணங்கள் ஊர்வலம் செல்லும்போதோ நீங்கள் ஏதாவது ஒரு பிணங்களை பார்த்தீங்களோ அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் ஆசை அதை நீங்கள் மனசார வேண்டிக்குங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே போகும்போது பிணங்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து ஆன்மாவுக்கு கேட்கும். அந்த ஆன்மா அந்த விஷயத்தை மேலே எடுத்துகிட்டு போகும்போது தேவர்கள்ட்ட நான் இந்த விஷயத்தை கேட்டேன், ஒருத்தர் வேலைக்கு போகணும், இந்த வேலையை செலக்ட் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே போனார், அப்போ என்னை பார்த்தாரு அப்படின்னு அந்த ஆன்மா வந்து மேலே இருக்கிற தேவர்கிட்ட சொல்லும். உடனே தேவர்கள் அந்த விஷயம் அப்படி நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சாஸ்திரம் தான், இது ஒரு நம்பிக்கை.
சுப விசேஷங்களுக்கு போகிறீங்க, ஒரு திருமணத்துக்கோ இல்லை ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கவோ வளைகாப்புக்கு நாள் குறிக்கவோ பெண் பார்க்கவோ போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் ஆரம்பிக்கும் போதே சுபமாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சு விட்டு போக வேண்டும். ஆமாம், உங்கள் குலதெய்வம் எதுவோ அதை வழிபாடு செஞ்சு நான் இந்த விஷயம் ஆரம்பிக்க போகிறேன், இந்த விஷயம் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த விஷயம் இன்னும் சிறப்பாக வெற்றிகரமாக முடியும். மேலும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, தினமும் வேலைக்கு போகிறீங்க, இல்லை பிறந்த குழந்தைய ஒரு வீட்டிலிருந்து கணவர் வீட்டிலேருந்து தாய் வீட்டுக்கு கொண்டு போகிறீங்க, மேலும் இது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தினமும் நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய விளக்கேற்றி வணங்கக்கூடிய அந்த காமாட்சி விளக்கு எண்ணெய் எடுத்து உங்கள் நெற்றி பொட்டில் வைத்துக்கொண்டு நான் போகிற காரியம் வெற்றிகரமாக முடியணும், எந்த வித இஷ்யூவும் எந்தவித தடங்களும் எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அதுவும் ஒரு நல்ல ஒரு அறிகுறி, நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாகவும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு செயலாகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது தினமும் நீங்கள் விளக்கேற்றி வழிபடக்கூடிய காமாட்சி விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து உங்கள் நெத்தி பொட்டில் வச்சுட்டு நீங்கள் வெளியே போகணும். தினமும் நீங்கள் செய்யலாம். ஆஃபீஸ் போகும்போது செய்யலாம், ஏதாவது சுப காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா செய்யலாம், ஒரு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க அந்த நோய் சரியாகணும் அப்படின்னா செய்யலாம், ஒரு கோர்ட்டுக்கு போகிறீங்க ஏதாவது கேஸ் சம்மந்தமாக போகிறீங்க அப்படின்னா செய்யலாம். எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் போகிறீங்கனாலும் அந்த செயலை செஞ்சுட்டு நீங்கள் போகலாம். தெய்வ வழிபாடு என்னென்னு எனக்கு தெரியாது, எனக்கு குலதெய்வமே என்னென்னு எனக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு எது இஷ்ட தெய்வம்? சிவனா, பெருமாளா, விநாயகரா, முருகரா, உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தை மனதில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வெளியே போகும்போது இந்த வேலை நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போனீங்க அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றிகரமாக முடியும். பெரும்பாலும் நம்ம வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறோம், எக்காரணத்து கொண்டும் 100க்கு 99% நீங்கள் இதை செய்யக்கூடாது. வீட்டில் சண்டை போட்டுட்டு தயவு செஞ்சு வெளியே கிளம்பாதீங்க. வீட்டில் இருக்கவங்கள ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிப்போம், ஆர்குமெண்ட்டில் அது சண்டையில் போய் முடியும். பெரும்பாலும் சண்டை போட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் ஆரம்பத்திலே சண்டை ஆரம்பிச்சிருச்சு, முடியும் போது எப்படி இருக்கும், இன்னும் மோசமாக தான் இருக்கும். எனவே வெளியே கிளம்பும்போது, முக்கியமாக பெண் பார்க்கும்போதோ திருமணம் சம்பந்தமாக தேதி குறிக்கும் போதோ, இன்னும் நல்ல சுப காரியங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முதல் அடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நாட்களில் அந்த நேரங்களில் வீட்டில் சண்டை போடுவது ரொம்ப ரொம்ப தவறு. சண்டை போடுவதை தவிர்த்துடுங்க. மேலும் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு போங்க. வீட்டில் யாருமே இல்லைன்னா நீங்களே கண்ணாடி பாடி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க. சிரிச்ச முகம், இந்த ஸ்மைல் ஃபேஸ் வந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. சீரியஸாங்க, நீங்கள் சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் சரி, சிரிச்ச முகத்தோடு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, அந்த வேலை அந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்றாங்க. அடுத்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது சண்டை போடுறீங்க, அதுவே தப்பு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அவங்க கண்ணில் தண்ணி வர வரைக்கும் நீங்கள் பேசிட்டு போகிறீங்க அப்படின்னு வச்சுங்க, கண்ணீரை பார்த்து விட்டு ஒரு வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியாது என்பது ஆன்மீக குறிப்பு, அறிவியல் பூர்வமான உண்மை. வீட்டில் ஒருத்தர் நல்லா அழ வச்சுட்டு நீங்கள் வெளியே போய் ஒரு வேலையை தொடங்குங்களேன், உங்கள் மனசு உறுத்திட்டே இருக்கும், ஐயோ நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ, அவங்களை ரொம்ப காயப்படுத்திட்டோமோ அப்படின்னு. அதனால் பெரும்பாலும் வீட்டில் இருக்கவங்களோட சண்டை போடாதீங்க. அப்படியே சண்டை போட்டாலும் அவங்க கண்ணில் தண்ணி வர அளவுக்கு பேசிடாதீங்க. ஒரு வேலை நீங்கள் செய்ய போகிறீங்க, வெளியே கிளம்ப போகிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயமும் நடக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்துடுங்க. ஒரு வேலையை செய்ய போகிறீங்க, வீட்டிலேருந்து கிளம்ப போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை மந்திரம் சொல்கிறேன், ரொம்ப அற்புதமான மந்திரம்.
ஓம் நமச்சிவாயா இந்த வேலை எனக்கு வெற்றிகரமாக முடிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்களேன். ஓம் நமச்சிவாயா இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க, கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கும். ஒரு வேலை கிடைக்கலன்னா நான் சொன்னது பொய்ன்னு அர்த்தம் இல்லை. அந்த வேலை கிடைக்கலன்னா அதை விட பெட்டரான வேலை கிடைப்பதற்கான ஒரு முன்னோட்டம், ஒரு அறிகுறி அந்த நாளில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் சிறப்பாக அந்த வேலை முடியும். இன்னும் ஒரு தனி சிறப்பு என்னென்னா, வீட்டை விட்டு கிளம்பும்போது மன நிறைவோடு நீங்கள் கிளம்பணும். ஏதாவது குறையோடையோ ஏதாவது அழுத்தத்தோடையோ டென்ஷனோடையோ பதட்டத்தோடையோ தயவு செஞ்சு வீட்டிலேருந்து கிளம்பாதீங்க. கிராமத்து பழமொழி ஒன்று சொல்கிறேன், பதட்டத்தில் அண்டாவில் கைவிட்டாலும் போகாது. அது மாதிரி மன நிறைவோடு நீங்கள் ஒரு வேலையை தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். மன நிறைவோடு இந்த வேலை இன்றைக்கி வெற்றிகரமாக என்னால் செய்ய முடியும், இந்த வேலை தொடர்பான அனைத்து சாத்தியக்கூறுகளும் தானாக என்னை வந்து அடையும், நான் இந்த வேலையை இன்னும் சிறப்பாக மேலும் சிறப்பாக செய்வேன் அப்படின்னு ஒரு மன நிறைவோட ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் அந்த வேலையை தொடங்கணும். வீட்டிலேருந்து கிளம்பும் போது செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா அந்த வேலை இன்னும் மென்மேலும் சிறப்பாக முடியும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.